நேற்று உதயநிதி ஸ்டாலின் அவங்க இன்டர்வியூ பார்த்தனா, அது தமிழ்ல சொல்லுவாங்க, பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போது அப்படிம்பாங்க.
மர்க்கா சொல்லு,
பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போது அப்படிம்பாங்க.
இனிமே சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா? சொல்லுவியா? சொல்லுவியா?
பார்த்து பக்குவமா பல்லு படாம அப்படின்னு நம்ம ஊர்ல ஒரு ஆபாச வார்த்தை பேசுவாங்க. அதை நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை பேசுனது வந்து தமிழ்நாடு அந்த வார்த்தை பயங்கர வைரலா மாறிடுச்சுங்க. அதாவது பாருங்க, அந்த வார்த்தையை எப்படின்னா தெருவில் போறக்கூடிய சில பொறுக்கிங்க வந்து மாத்தி மாத்தி திட்டிக்கிறதுக்கு பயன்படுத்துற வார்த்தை. அதை நம்ம அண்ணாமலை ரொம்ப நாகரிகமா பேசுறாரு. அதாவது பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நியூஸ் 18 தொலைக்காட்சியில வந்து கார்த்திகை செல்வனுக்கு அமைச்சர் உதயநிதி வந்து இன்டர்வியூ கொடுத்திருந்தாருங்க. அந்த இன்டர்வியூ பத்தி பேசும்போது நம்ம அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, பாருங்க ரொம்ப சிம்பிளான கேள்வி கேட்கிறாருங்க, இந்த கேள்வியில ஒரு வீரியமே இல்லை பாருங்க, இதான் நம்ம ஊர்ல சொல்லுவாங்க பார்த்து பக்குவமா பல்லு படாம கேட்கறது அப்படின்னு அவர் பேசுனதுல இருந்து என்ன அது ஒரு அரசியல்வாதி இப்படியே பேசுவாரு, இவ்வளவு கீழ்த்தரமா பேசுவாங்க அப்படின்னு தமிழ்நாட்டு மக்களை கொந்தளிச்சு விமர்சிச்சுட்டு இருக்கிறாங்க. இதுதான் சாக்குன்னு கூச்சுன்னு எஸ் வி சேகர் வேற எப்ப பார்த்தாலும் பிட்டுப்பட இருக்கிற நினைப்பிலே இருக்காரு போல இருக்கியா, அதாவது பிட்டுப்பட டேரக்டர் மாதிரியே டைலாக்லாம் பேசுறாரு அப்படின்னு அவர் போக்குல கலாச்சிருக்காருன்னு வச்சுங்களேன். சரிப்பா இவ்வளவு கடன் தெரிவிக்கிறாங்களே, நம்ம அண்ணாமலை இதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்பாரு நினைக்கீங்களா? அவர் என்னைக்குங்க கேட்டிருக்காரு, அவர் தான் ரொம்ப திறமையான கெத்தான ஆளாச்சே, அதுக்கிட்டையும் போய் கேட்டு என்னங்க இந்த மாதிரி ரொம்ப தரக்குறைவா பேசுறீங்களாங்க, இதுக்கு நீங்க மன்னிப்பு கேட்கணும்னு கேட்டா என்னது நான் மன்னிப்பு கேட்கணுமா அப்படின்னாங்க. நான் தப்பா பேசிட்டேன், நான் அப்படி என்ன தப்பா பேசிட்டேன், நான் ஒருமே தப்பா பேசலைங்க, இல்லை எங்க ஊர்ல பேசுறத நானும் பேசினேன். நினைச்சு பாருங்க, எங்க ஊர்ல வந்து எங்க கொங்கு வட்டாரத்துல இந்த மாதிரி பார்த்து பக்குவமா பல்லு படாம நடந்துங்கன்னு சொல்றேன்னா ரொம்ப பரவலா பேசக்கூடிய வார்த்தைங்க. நினைச்சு பாருங்க, நான் வந்து ஒரு மாடு வளர்க்குறேன், ஒரு பசு மாடு வளர்க்குறேங்க. அந்த காம்பு இருக்கு பாத்தீங்களா, பசு மாடை காம்பு பால் கறக்கிறதுக்கு முன்னாடி அங்க எண்ணெயெல்லாம் தடவி நீவி விட்டு கண்ணுக்குட்டியை வந்து பாத்தீங்கன்னா பல்லு படாம பால் குடிக்க வைக்கணும் தடவி தடவி, அப்புறமா தான் பால் கறக்க முடியும். அதை தாங்க பார்த்து பக்குவமா பல்லு படாம கறக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதைத்தான் நான் பயன்படுத்தினேன், என்ன தப்பு இருக்கு? இனிமேலும் பாருங்க, இனி எப்பயுமே பார்த்து பக்குவமா பல்லு படாம தாங்க நான் பேசுவேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காருங்க. அதை பார்த்து நம்ம நெட்டிசன்கள் வேற என்ன மனுஷன் அது திரும்ப திரும்ப சொல்றாரு, பயமே இல்லை போல இருக்கே அப்படின்னு முடிச்சு கலாச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒண்ணு, தமிழக அரசியல்ல நாகரிக அரசியலுங்கிறத கொஞ்சமா ஒட்டிட்டு இருந்தது. நம்ம அண்ணாமலை வந்த பின்னாடி அந்த நாகரிக அரசியலுமே செத்து போச்சுங்க. அந்த அளவுக்கு பார்த்து பக்குவமா பல்லுப்படாம பேசிட்டே இருக்க நம்ம அண்ணாமலை தாங்க. இன்னைக்கு என்ன ரெண்டோ
கங்கி மங்கி அடங்கோ.
ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தியில ராமர் கோயில் திறப்பு விழா நடக்குதுங்க. அதுல நம்ம ராமர் கோயிலையே நம்ம கலியுக ராமரான நம்ம பிரதமர் தாங்க போய் திறந்தே வைக்க போறாரு. அந்த நிகழ்வுக்கு பார்த்தீங்கன்னா பல்வேறு அரசியல் தலைவர்கள்ல இருந்து பல்வேறு செலிபிரிட்டி வராங்க. ஆனா பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சிவசேனா கட்சி இருக்கு பார்த்தீங்களா, மகாராஷ்டிரால பாஜக போட்டி போடக்கூடிய பெரிய இந்துத்துவ கட்சி, அவங்களுக்கு அழைப்பு கொடுக்கல போல இருக்கு. அவன் என்ன சொன்னாங்க, ஓ எனக்கே ராமர் கோயில் கூப்பிட மாட்டியா, நீ என்னைய ராமர் கோயில் போறது, நான் மகாராஷ்டிரா ஃபேமஸான காலாராம் கோயிலுக்கு அன்னைக்கு தான் ஏன் போவேன் அப்படின்னு உத்தவ் தாக்கரே பேசணுட கேட்டு நான் மோடிஜிக்கு சொன்னால் தூக்கமே வரலங்க.
ஐயோ அவர் பாட்டு கலாரம் போயிட்டாருன்னா மகாராஷ்டிரா நம்ம ஓட்டெல்லாம் செதறிடுமே, மகாராஷ்டிரா ஓட்டை பிடிக்கணுமே அப்படின்னு முடிவு பண்ணி என்ன பண்ணாரு, டக்குன்னு ஒரு ஃபிளைட்டை பிடிச்சி வந்து அந்த காலாராம் கோயிலுக்கே போயிட்டு மாப்பு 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 போட்டு கோயிலே கிளீன் பண்ணி சுத்தம் பண்ணாருங்க. இப்படி கோயிலை சுத்தம் பண்றது மோடிக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஹாபி. அதாவது அவர் வேலை பார்க்குறாரோ இல்லையோ, அவர் எப்பயுமே சங்கி என்ன சொல்லுவாங்க, தூங்காம கொள்ளாம 18 மணி நேரம் 20 மணி நேரம் எங்கேயாச்சும் வேலை பார்க்குறாரு அப்படிம்பாங்க. ஆனா அப்படி என்ன வேலை பார்க்குறாருன்னு தெரியல. ஆனா என்ன வேலை பார்ப்பாரு, கோயில் கோயிலா போவாரு, மாதிரி கூட்டுவாரு, பெருக்குவாரு, கீழே போவாரு, சொச்சு பாரத்தும்பாரு, செலிபிரிட்டி பிடிச்சி போட்டோ எடுத்துக்கிட்டு இருப்பாரு. நம்ம கங்கனா ரணாவத் அவன ஃபங்க்ஷன் அதுக்கு போவாரு. இப்போ கூட பாத்தீங்கன்னா கேரளால வந்து ஒரு பெரிய சங்கி, நடிகர் சங்கி நடந்தது. அவருடைய பொண்ணுக்கு திருமணம் அங்க வர போயிட்டு வந்தாரு. ஆனா தமிழ்நாட்டுக்கு வெளில வந்தா வரமாட்டாருன்னு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நிகழ்ச்சினா தான் வருவாரு. அந்த வகையில இப்ப பாருங்களேன் வச்சுங்களேன், இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. எதுக்கு நினைக்கிறீங்க? ஸ்ரீரங்கம் கோயிலை கூட்டி பெருக்கணும், ராமேஸ்வரத்துக்கு போய் அங்க கோயிலை கூட்டி பெருக்கணும், அந்த மாதிரி பல வேலை இருக்குங்க ஒரு கோயிலை கூட்டி பெருக்கிற வேலையெல்லாம். அவர் என்ன சொல்றாரு, கோயிலை அப்புறம் சுத்தப்படுத்தணும் அப்படின்னு கொள்கையோட இருக்காருங்க நம்ம நாட்டின் ஜி. அதை ஃபாலோ பண்றவருமா நம்ம தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன பண்றாருன்னு நினைக்கிறீங்க, சென்னையில இருக்கிற பல்வேறு கோயிலுக்கா போயிட்டு கூட்டி பெருக்கிறாரு, தண்ணி தெளிச்சு துடைக்கிறாரு, மாப்பு போடுறாரு, எல்லா வேலையும் முன்னாரு போல இருக்கு.
உன் கை பட்ட உடனே இங்க பாத்திரமெல்லாம் வெள்ளி பாத்திரமா மின்னுது தல.
செருப்பு பிஞ்சிரும். சிங்க மாதிரி இருந்துட்டு எச்சி பாத்திரம் கழுவி வச்சுக்கு குத்தலு.
அதாவது ஜியின் வழியை பின்பற்றாருங்க நம்ம அண்ணாமலை. அதை பார்த்து நெட்டிசன்கள் தான், ஐயா அவர் தான் ஒரு வேலையும் பார்க்காம கோயிலை பெருக்கிட்டு இருக்காருன்னா இவருமா அப்படின்னு இவரையும் முடிச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சரிப்பா, ஜனவரி 22ஆம் தேதி வந்து ராமர் கோயில் திறக்க போறாங்க, ஓகே, அது ஒரு நிகழ்வு, அவ்வளவுதான், மத நிகழ்வு. அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற எல்லா அரசு நிறுவனமும் லீவாமா. என்னையா அது லாஜிக்கா இருக்கு? ஒரு நிகழ்ச்சி நடக்குது, அதுக்கும் ஒன்று அரசுக்கு என்ன சம்பந்தம்? அதாவது அரசு மதமும் தனியா இருக்கணும். மதம்ங்கிறது தனிப்பட்ட நம்பிக்கை. நான் போய் கடவுளை கும்பிட்றேன், கும்பிடாம போறேன், இந்த மதத்தை நான் ஃபாலோ பண்றேன், அந்த மதத்தை ஃபாலோ பண்றேன், என்னோட தனிப்பட்ட நம்பிக்கை. ஆனா அரசே வந்து தலையிட்டு இது வந்து ஒரு செக்குலர் ஸ்டேட்டுப்பா, அதாவது மதசார்பற்ற நாடை தூக்கி போடு, இது ஒரு இந்துத்துவ நாடு பாருங்க, ராமராஜ்யம் நடக்குதுங்கிறத கண் முன்னாடி காட்டுற மாதிரிதான் இப்ப வந்து ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு ஒன்றிய அரசு நிறுவனங்களுக்கு பூரா விடுமுறை விட்டுருக்கிறாங்க. இது எவ்வளவு கேலி கூத்தா இருக்கு. அது மட்டும் இல்லாம ரயில்வே நிலையங்களை பூரா ராமர் கோயில் திறப்பு விழா நேரலையே பண்ண வராங்களாம். ஆனா அந்த ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு எங்களை மாதிரி சாமான் இந்துக்களை கூடன்னு பார்த்தா இந்துக்கள் யாரும் கோயிலுக்குள்ள வரக்கூடாது. யாரு போறது? மோடி மாதிரி பெரிய அரசியல் தலைவர் மட்டும் போவாங்களாம். நம்மளாம் போகக்கூடாது, நாத்திக பிரச்சாரமும் பண்றாங்க இன்னைக்கு கோயிலுக்குள்ள வராதுங்கன்னு. இது என்ன லாஜிக்கா இருக்குன்னு புரியல. அதுலயும் கொடுமையிலையும் கொடுமையா புதுச்சேரியில பாத்தீங்கன்னா பாஜக கூட்டணி ஆட்சி தாங்க நடந்துகிட்டு இருக்கு. அங்க ஜிப்மர்னு ஒரு ஒன்றிய அரசினுடைய ஒரு பெரிய மருத்துவமனை இருக்குது. அந்த மருத்துவமனை அன்னைக்கு 22ஆம் தேதி விடுமுறை வர வரையலாம். ஏன் ஒன்றிய அரசு நிறுவனங்கள் ஓகே, என்னைக்காவது நீங்க ஹாஸ்பிட்டல் லீவ் விட்டு பாத்திருக்கீங்களா? அன்னைக்கு பேஷண்ட்ஸ் யாருமே ஹாஸ்பிட்டலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்களாம். அன்னைக்கு மட்டும் என்ன, ஒரு ராம போராட இன்னைக்கு அவதாரம் எடுக்கிறதுனால அன்னைக்கு யாருக்கும் நோய் வராதோ, அன்னைக்கு யாருக்கு எந்த பிரச்சனையும் வராதோ, அதனால மருத்துவமனைக்கு லீவ் விடுறாங்களோ அங்கிற அளவுக்கு தான் இருக்குது. ஆனா இவங்க பண்ற கேலி கூத்து இருக்கு பாத்தீங்களா? உண்மையாவே வந்து இதுக்கு மேல 2024 தேர்தலுக்கு முன்னாடி தான் இது ஒரு இந்து ராஷ்டிராவா ஒரு ராமராஜ் உருவாக தேவையில்லை, ஆல்ரெடி உருவாக்கிட்டேங்கிற அளவுக்கு தாங்க ரொம்ப கேவலமா ஒரு மாதிரி கேலி கூத்துகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது உண்மையாவே இந்திய மக்கள் மோசமா வன்மையா கண்டிக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். ஏன்னா ஏதோ ராமராஜ்யம் வருதுப்பா, ராமர் கட்டுறாங்க, ஏதோ பாபர் மசூதி இருந்துச்சுன்னா கட்டுறாங்க, அது ஏதோ முஸ்லீமுக்கு ஆபத்தா இருக்கலாம்ப்பா, நமக்கு நல்லா இருக்கு, நமக்கு ஜாலியாக தான் இருக்குன்னு நினைக்கிற சூத்திரா மக்களுக்கு ராமராஜ்யம்னு என்ன, அதை ரொம்ப புளிவா புரிஞ்சு வச்சுக்கணும். அதாவது 100-150 வருஷத்துக்கு முன்னாடி கோயிலுக்கு வெளியே தான் நம்மள நிற்க வச்சாங்க, கோயிலுக்குள்ளேயே விட மாட்டாங்க. யாரு? எல்லா சூத்திர மக்களையும் தான். அவன் கோயிலுக்கு வெளியே கோபுரத்தை கும்பிட்டுக்கிட்டு இருப்பான். கோயிலுக்குள்ள போறதுக்கே இங்க பெரிய போராட்டம் பண்ண வேண்டியதா இருந்துச்சு. அந்த நோக்கி அந்த நோக்கி 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அதே ராமராஜன் கூட்டி போக போறான். இப்ப என்ன கோயிலுக்கு விடுவான், ஆனா என்ன பண்ணுவான், வேலை வாய்ப்பு கிடைக்காது, கல்வி கிடைக்காது, எல்லாம் யாரு பார்ப்பன மணியா கூட்டம் மட்டும் அனுபவிக்கும். நம்ம அவனுக்கு கீழே வந்து அடிமை சேவை செஞ்சுட்டு இருக்கணும். சூத்திரனோட வேலைன்னு நினைக்கிறீங்க, பார்ப்பன சத்திரிய வைசிய வர்ணத்தாருக்கு சேவை வேலை செய்யணுங்க, அதான் ராமராஜ்யம். அந்த ராமராஜ்யம் அடையாளமா தான் இப்ப ராமர் கோயில். அதோட பிரதிநிதி தான் நம்ம மோடி. நம்ம என்ன பண்ண வேண்டியதா இருக்கு, இந்த ராமர் கோயிலை பார்த்து இது இஸ்லாமியருக்கு ஆபத்து கிடையாது, இந்தியாவில் இருக்கிற பெரும்பான்மை பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தான் ஆபத்தா இருக்கு. அதை தான் ஒரு இந்துத்துவ நாடா ராமராஜ்யம் பாஜக உருவாகிட்டு இருக்கு. அதை நம்ம கண்ணனை தெரிவிக்கணும்னு வச்சுங்களேன். அதாவது கடந்த காலத்துல நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டங்கிறத மறந்துட்டோம்னு வச்சுங்களேன், எதிர்காலத்துல அதே கஷ்டத்தை அனுபவிக்க போறோம். அந்த வகையில இந்த ராமர் கோயில் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பாஜக அரசியல அனைவரும் கண்டிச்சு விமர்சிக்கொண்டே கட்டாயமான காலகட்டத்துல இருந்துகிட்டு இருக்காங்க நம்ம.
வெள்ளி எட்டலன்னா மாமா மாதிரி ஆளை கூப்பிட வேண்டியதானே? என்ன புள்ள நீ?
ஐயோ, பெல்ல அடிச்சிட்டீங்களா? வாங்க ஓடிடுவோம்.
ஓடி.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. உங்களுக்கு தெரியும். எவ்வாறான நெருக்கடியான சூழல், வெளியிலிருந்து ஒரு இணைய வழி அடியாட்கள் சிலரை வைத்து ஊடகவியலாளர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை ஒட்டி தொடங்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம். நாங்கள் வந்து இதை பரவலாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கு Facebook வந்து ஒரு முக்கியமான ஊடகமாக இருந்தது. அதன் வழியாக செய்திகளை கொண்டு போய் சேர்த்து கொண்டிருந்தோம். ஏதோ ஒரு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ், அது எந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் தெரியல, ஒரு கம்யூனிட்டி கைட்லைன்ஸை நீங்கள் மீறிட்டீங்கன்னு சொல்லி பரவலாக போய் சேர்ந்து கொண்டிருந்த அந்த Facebook பக்கத்தை Facebook நிர்வாகம் முடக்கி இருக்கிறது. அது உரிய விளக்கங்கள் தரல. நாங்கள் அதுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம், கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது வரைக்கும் காத்திருக்க முடியாது என்பதற்காக நாங்கள் இன்னொரு லிங்க்கில் எங்களுடைய Facebook பேஜை தொடங்கியிருக்கோம். இதில் வந்து பார்க்கிற நண்பர்கள் கீழே இணைப்பு கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள். எங்களோடு இணைந்திருங்கள். இணைந்து மக்களிடம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். நன்றி.